அன்புள்ள மீன ராசி அன்பர்களே, சனி பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். மீன ராசியினருக்கு மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு சனி பகவான் கும்ப ராசியை விட்டு தங்களுடைய மீன ராசிக்கு ஜென்ம சனியாக வருகிறார். ஏழரை சனியில் ஜென்ம சனி, சற்று கவனம் தேவை. உடல் நலனில் கவனம் தேவை. சனி பகவான் முதலில் பிடிக்கும் போது விரய சனி, தலைப்பகுதி பாதிப்பு. அதன் பிறகு கழுத்தில் இருந்து முழங்கால் வரை உடல் உபாதைகள், heart problem, kidney problem, hernia problem, liver problem போன்றவை ஏற்படலாம். வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனம் தேவை. தொழில் செய்பவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து மீனராசினருக்கு மூன்றாம் பார்வையாக தங்களுடைய மூன்றாவது இடத்தை ரிஷபராசியை பார்க்கிறார். ஏழாம் பார்வையாக கலஸ்தரஸ்தானத்தை பார்க்கிறார், கன்னிராசியை பார்க்கிறார். 10ஆம் பார்வையாக தனுசு ராசி தொழில் ஸ்தானத்தை பார்க்கிறார். ஜென்ம சனியின் காலத்தில் எண்ண ஓட்டம் அதிகரிக்கும். அடிக்கடி அடிக்கடி மன உளைச்சல் உண்டாகும். உங்களின் கற்பனை குதிரை கட்டு கடங்காமல் ஓடும். அடங்காத எண்ண அலைகளால் உங்களுக்கு மன தடுமாற்றம் ஏற்படும். யாரை நம்புவது, எப்படி நம்புவது என குழப்பம் அடைவீர்கள். ஏற்கனவே ராசியில் ராகு இருந்து தங்களை குழப்பிக்கொண்டே உள்ளார். மீனராசி பெண்கள் அடிக்கடி அடிக்கடி குழப்பமான மனநிலை, தங்களை தாங்களே குழப்பிக் கொள்வதல், வீண் கற்பனையான கவலைகள் மனதை அரிக்கும். இரவில் தூங்க செல்லும் போது தூக்கம் சரியாக வராது. சாப்பாடு இருக்கும், சாப்பிட மனசு வராது. பித்து பிடித்ததை போல இருப்பீர்கள். ஆகவே எண்ண ஓட்டம் அதிகரிக்கும். அடங்காத எண்ண அலைகளால் உங்களுக்கு மன தடுமாற்றம் ஏற்படும். யாரை நம்புவது, எந்த காரியத்தை செய்வது, எதில் லாபம் வரும் என்ற நிதானமற்ற நிலை நீடிக்கும். சிறிய செயலுக்கு கூட கடுமையாக போராட நேரும். அதனால் மன சோர்வு மிகும். திட்டமிட்ட செயல் கூட கடைசி நேரத்தில் காலை வாரிவிடும். சில காரியங்கள் நடைபெறுவதைப் போல இருந்து கடைசி நேரம் தேக்க நிலை நின்றுவிடலாம். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். சுய கௌரவத்திற்கு கெட்ட பெயர் வராமல் நடந்து கொள்ள வேண்டும். ஜென்மசனி காலத்தில் பண மோசடி மிகுதியாக இருக்கும். பல வகையில் எச்சரிக்கை தேவை. கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கை தேவை. யாருக்கும் கடன் கொடுக்கக்கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. யாருக்கு ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. விரையாதிபதியும் சனிதான் தங்களுக்கு.
இந்த நேரத்தில் இழப்பு மிகுதியாக இருக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நகை சீட்டு, ஏல சீட்டு, வட்டிக்கு பணம் கொடுப்பது போன்ற பணம் தொடர்பான விஷயங்களில் பிரச்சனைகள் ஏற்படும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஈகோ பிரச்சனை இருக்கப்படாது. முன் யோசனை இல்லாத அவசரத்தனமான பேச்சு மற்றவர்களுக்கு மன வருத்தத்தை தங்களுக்கு தரலாம். ஜாமீன் கையெழுத்து முக்கியமாக போடக்கூடாது. உணவு விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். யாரையும் முழுமையாக நம்பக்கூடாது. சிக்கல்களில் மாற்றிக்கொள்வீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்குவதை தவிர்க்க வேண்டும். பிறப்பு ஜாதகத்தில் யாருக்கு சனி நீச்சமடைந்திருக்கிறாரோ சனி பகவான் கோயிலுக்கு சென்றுங்கள், பரிகாரம் செய்யுங்கள், நன்மை பெறுவீர்கள். வாழ்க வளமுடன். ஆஞ்சநேயருடைய சுந்தரகாண்டம் பாராயணம் செய்யுங்கள், நன்மைகள் உண்டாகும்.